அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழைகளுக்கு உணவளித்தல். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அருமை மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழைகளை பற்றி பெரிதும் கவலைப்படுபவராக இருந்தார். யாராவது ஒரு ஏழையை தம்மோடு சேர்த்து கொள்ளாது அவர் சாப்பிடுவதே இல்லை. ஒருமுறை மீன் சாப்பிடுவோமே என்று அவர் மனம் விரும்பியது. அதன்படி மீன் வாங்கப்பட்டது. அவரது மனைவி சஃபியாவும் அதை வெகு சுவையோடு சமைத்தார். விரிப்பில் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அப்போது வெளியிலிருந்து ஓர் ஏழையின் குரல் வந்தது. அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழைக்கு உணவு கொடுத்து விடு என தன் மனைவியிடம் கூறினார். ஒருமுறை மக்கள் அவரது மனைவியை பார்த்து, நீங்கள் நன்றாய் பணிவிடை செய்வதில்லை என்று குறை கூறினார்கள். நான் என்ன செய்தேன்? அவருக்காக கஷ்டப்பட்டு உணவு தயாரிக்கிறேன். ஆயினும் அவர் ஏதாவது ஒரு ஏழைக்கு உணவளித்து விடுகிறார் என பதில் கூறினார். அந்த அம்மையார் தம் கணவனுக்கு வயிறு நிறைய உணவளிக்க ஒரு வழியை கையாண்டார். அவர் வரும் வழியில் அமர்ந்திருக்கும் ஏழை ஃபக்கீர்களை அவ்வாறு அமர்ந்திருக்க கூடாது என்றும், அவர் வீடு வந்து சேர்ந்த பின்பு அழைப்பு விடுத்தாலும் அவர்கள் வரக்கூடாது என்றும் ஓர் ஆள் மூலம் ஏழைகளுக்கு சொல்லி அனுப்பினார். ஒருமுறை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதில் தொழுகையை முடித்து வெளியில் வரும்போது வழியில் ஓர் ஏழை கூட கண்ணில் படவில்லை. பின்னர் அவர்களின் வீட்டுக்கு சொல்லி அனுப்பினார். அப்பொழுதும் அவர்கள் யாரும் வரவில்லை. ஏழைகளை தம்மோடு அமர்த்தி கொள்ளாது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது சாப்பிட்டார்? அதனால் அன்றிரவு அவர் சாப்பிடாமல் பசியோடு உறங்கினார். நன்றி.